அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான தாக்கத்தை இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த 2026ஆம் ஆண்டு வியாழக்கிழமை திரையோதசி திதியில ரோஹிணி நட்சத்திரத்துல சுபயோகம் கூடிய கௌரவ கரணத்துல தமிழ் மாதப்படி மார்கழி மாதம் 17ஆம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்கு. இந்த 2026ஆம் ஆண்டுல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா குருவுடைய பெயர்ச்சி. குரு கிட்டத்தட்ட 11 வருஷம் கழிச்சு மீண்டும் கடக ராசியில வந்து உச்சமாக போறார். அதனால இந்த வருஷத்துல ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில 11 வருஷம் கழிச்சு குரு பகவான் கடகத்துல உச்சமாற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே மாதிரி இந்த வருஷத்துல கிரக நிலைகளின் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வருட துவக்கத்துல மிதுன ராசியில குரு பகவான் வக்ரகதியில இருப்பார். மார்ச் 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவார். அதன் பிறகு ஜூன் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாயிடுவார். அடுத்து சிம்மத்துல கேது பகவானும் கும்பராசியில ராகு பகவானும் இந்த வருஷ கடைசியில, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. டிசம்பர் 5ல கேது கடகத்துக்கும் ராகு பகவான் மகரத்துக்கும் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. அடுத்து சனி பகவான் மீன ராசியில சனி பகவான் இருக்கார். சனியை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றங்களும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் இல்லை. சனி மீன ராசியில ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைவார். அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் பண்ணுவார். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவார். அதுவும் ஒரு விசேஷமா பார்க்கப்படக்கூடிய விஷயம்தான். உச்ச குருவுடைய பார்வையில சனி பகவான் இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு தான். இந்த கிரகங்கள் தான் இந்த ஆண்டு பெரும்பாலும் நம்ம வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத தீர்மானிக்க போறாங்க. அதே சமயத்துல இந்த கிரகங்களின் அமைப்புகளின்படி பொதுவா உலக அளவுல என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுங்கிறத பார்க்கும்போது நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசின்னு சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேட் ஆயிருக்கு. எந்த சுப கிரகங்களுடைய பார்வையிலும் இந்த சிம்ம ராசியும் கும்பராசியும் இல்லை. அதனால நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உலக அளவுல இந்த ஆண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 ஓரளவுக்கு ஆவரேஜா போயிருக்கும். பெரிய அளவுல வளர்ச்சி முன்னேற்றம் இருந்திருக்காது. குறிப்பா குடும்பத்துல நிறைய பிரச்சனை, பொருளாதார ரீதியா ஒரு நெருக்கடியான அமைப்பு, வார்த்தைகள்ல நிதானம் இல்லாம சில இடங்கள்ல தேவையில்லாம வார்த்தையை விட்டு மாட்டிக்கிறது, குடும்ப உறுப்பினர்களோட ஒத்து போகாத அமைப்பு நிறைய பேருக்கு இருந்திருக்கும். இந்த தொந்தரவுகளை இரண்டாம் இடத்து ராகு அதிகம் ஏற்படுத்தியிருப்பார். அதே சமயத்துல மூன்றாம் இடத்து ராகு எதுவா இருந்தாலும் நம்மளே பார்த்துக்கலாம், யார்கிட்டயும் ஹெல்ப் கேட்க வேண்டாம், நம்ம வேலையை நம்மளே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன தைரியத்தை ஏற்படுத்தியிருப்பார். அதே சமயத்துல ஒரு நிலையில்லாத புத்தியை கொடுத்திருப்பார். சிந்தனை நிலை இல்லாம ஒரு விஷயத்துல ஸ்டடியா முடிவெடுக்க முடியாம ஒரு லைன்ல போயிருப்போம், திடீர்னு முடிவை மாத்தி வேற ஒரு ட்ராக்ல போவோம். இப்படி தொடர்ச்சியான மாற்றங்கள் சிந்தனை ரீதியா அதிகம் ஏற்படுத்தியிருப்பார். இருந்தாலும் வைராக்கிய குணம், தைரிய அபிவிருத்தி, தொடர் முயற்சி, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் ஓடிட்டே இருப்பாங்கிற மாதிரியான ஒரு மனநிலை இதையெல்லாம் கொடுத்திருப்பார். ஆறாம் இடத்து குரு பெருசா முன்னேற்றங்களை கொடுத்திருக்க மாட்டார். நிறைய செலவுகளை ஏற்படுத்தியிருப்பார். கையில ஒண்ணுமே பணம் நிக்காம வர வழியும் தெரியல போற வழியும் தெரியலங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வழியில பணம் கரைஞ்சிருக்கும். ஒரு ரூபா கையில வச்சிருக்க முடியாத நிலையை கொடுத்திருப்பார். நிறைய விரயங்களை கொடுத்தாலுமே சுபவிரய செலவுகளை அதிகமா ஏற்படுத்தியிருப்பார். சில பண பற்றாக்குறைகளை கொடுத்தாலுமே வரும் பணத்தை ஓரளவுக்கு அவசியமான விஷயங்களுக்காக அவசியமான செலவுகளா பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலருக்கு கடன் சார்ந்த தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருப்பார். ஆறுக்கு குரு போனாலே கடன் சார்ந்த சிந்தனைகள் அதிகப்படுத்தியிருப்பார். கடன் கேட்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கும். அது இந்த டிசம்பருக்குள்ளேயே நடந்திருக்கும். ஆனா அது ஒரு வகையில ஆதாயமுள்ள கடனா தான் இருக்கும். இந்த 2025 நீங்க ஏதாவது ஒரு கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு ஆதாயத்துக்கான கடனா, ஆதாயகரமான கடனா தான் இருந்திருக்கும். அந்த கடனால ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது இருந்திருக்கும். முக்கியமா மகரத்துக்கு உடல் நலம் ரொம்பவே படுத்தி இருக்கும். அஷ்டமத்துக்கு ஏதோ ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, ஆறாம் இடத்து குரு ஒரு பக்கம். அதனால உடல்நலம் சார்ந்த வகையில கடுமையான தாக்கம் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு இருந்திருக்கும். மன ரீதியான தாக்கத்தையும் அதிகப்படியா ஏற்படுத்தி இருக்கும். உடல்ல பெருசா பிரச்சனையே இருக்காது, ஆனா ஏதோ இருக்க மாதிரியே ஃபீல் ஆயிருக்கும். ஹெல்த் ஸ்டேபிளா இருந்திருக்காது. எந்த முயற்சி எடுத்தாலுமே அதுல தடை அதிகமா ஏற்படுத்தி இருக்கும். 2025 பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமா போல மகர ராசி அன்பர்களுக்கு. இப்போ இந்த 2026 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும்போது இந்த வருஷத்துல ரொம்ப ஃபேவரான அமைப்புன்னா குரு பகவானுடைய பெயர்ச்சி தான். குரு என்னதான் மகர ராசிக்கு யோக கிரகமா இல்லைன்னா கூட ஏழாம் இடத்துல குரு உச்சமாகி நம்ம ராசி, நம்ம லாபஸ்தானம், நம்ம முயற்சி ஸ்தானம் மூன்று இடங்களை பார்க்கறது நல்ல அமைப்பு தான். 11, 3, லக்னம், ஏழாம் இடம், இந்த 4 இடங்கள் இயங்கும் போது நிறைய சுபத்துவமான மாற்றங்கள் நிச்சயமா கிடைக்கும். குரு ஏழாம் இடத்துக்கு கிட்டத்தட்ட 11 வருஷம் கழிச்சு வந்து உச்சமாக போறார். இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஜென்மஸ்தானத்தை குரு பார்த்து அதீத சிறப்பாக்குறார்.
உங்க ராசியையும் பார்க்கிறார், ராசி அதிபதியையும் பார்க்கிறார். இது சிந்தனை தெளிவை கொடுக்கும். நீண்ட காலமா இருந்த குழப்பத்துக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கும். ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் 2 8ஆம் இடங்கள்ல தான் மேஜரா இந்த வருஷம் டிராவல் பண்றாங்க. 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேது. டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சியாகி 7ஆம் இடத்துக்கு கேதுவும் லக்னத்துக்கு ராகுவும் பெயர்ச்சியாவாங்க. ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம் அந்த அளவுக்கு சாதகமா இல்லை மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த வருஷத்துல ராகு கேது கொஞ்சம் சுமாரா இருந்தாலுமே சனி குரு இந்த 2 கிரகங்களும் ஃபேவராக போறாங்க. சனி இந்த வருஷம் ஃபுல்லாமே சிறப்பா இருக்கார். குருவை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு சாதகமா மாற போறார். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மே மாசம் வரைக்கும் பெருசா ட்ரபிளா இருக்காது. ஏன்னா குரு குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பஸ்தானத்துல இருக்கும் ராகுவுடைய தாக்கம் இந்த காலகட்டத்துல பெருவாரியா குறையும். ஆனா ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சியான பிறகு ராகு தனிச்ச நிலையில குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்ப ரீதியா நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். குரு பெயர்ச்சிக்கு பிறகு குடும்ப வாழ்க்கையில கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். குடும்பத்துல ரொம்ப விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். குறிப்பா குடும்பத்துல பொருளாதாரம் சார்ந்த வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. குரு பெயர்ச்சிக்கு பிறகு பேச்சுவார்த்தைகள்லையும் ரொம்ப கவனமா இருக்கணும். வாக்குஸ்தானமும் இதே 2ஆம் இடம் இங்க ராகு இருக்கிறதுனால வாக்கு சார்ந்த வகையில பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுருவார். நீங்க ரொம்ப நிதானமா பேசணும். நல்ல விஷயத்துக்காக நீங்க பேசுனீங்கன்னா கூட அதை மற்றவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசுனதை உங்களுக்கு எதிராகவே திருப்பி விடுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சுல கவனம் நிதானம் தேவை. அடுத்து 7ஆம் இடத்துக்கு குரு வரதுனால இந்த வருஷத்துல திருமண முயற்சி எடுக்கிறவங்களுக்கு நிச்சயமா சுப செய்தி கிடைச்சிரும். நிறைய பேருக்கு திருமண சுபகாரியங்கள் செய்யற யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். ஜனவரியில இருந்தே திருமண முயற்சிகள் எடுக்கலாம். ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமா திருமண சுபகாரியம் வீட்டில் நடக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில நிறைய விரய செலவுகள் வர மாதிரி ஃபீல் ஆகும். விரயாதிபதி கலத்தரஸ்தானத்துல உச்சமாறதுனால வாழ்க்கை துணை வழி உறவுகள் சார்ந்த வகையில நிறைய செலவுகள் வர மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கணும். மற்றபடி லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பொருளாதாரம்ங்கிறது இருக்கும். நிச்சயமா வருமான பெருக்கம்ங்கிறது இருக்கும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்துல கேது, 7ஆம் இடத்துல விரையாதிபதி உச்சம். இதனால வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல அக்கறை அவசியம் தேவை. குரு ஒரு இயற்கை சுபர். அவர் வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட்டை பரிபூர்ணமா கொடுத்துருவார். இருந்தாலுமே 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வார்த்தைகள்ல நிதானமா இருந்து குடும்பத்துல அனுசரித்து போகணுங்கிறத மட்டும் எப்பவுமே மனசுல வச்சுக்கணும். காதல் உறவுல இந்த வருஷத்துல பெருசா பாதிப்பு இல்லை. இருந்தாலுமே 5ஆம் இடத்துக்கு காதல் ஸ்தானத்துக்கு சனி பார்வை கிடைக்கிறதுனால காதல் சார்ந்த வகையில சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ்ங்கிறது இருக்கும். குறிப்பா குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி வரைக்கும் மே மாதம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் காதல் உறவு சார்ந்த வகையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிறத மனசுல வச்சுக்கணும். பார்ட்னரோட பேசும்போது வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிங்க. காதல் உறவு இந்த வருஷத்துல திருமண உறவா கன்வெர்ட் ஆகும். 7ஆம் இடம் ஏற்கனவே சுபத்துவம் ஆகுது. ஜூன் 1க்கு பிறகு உங்க காதலை வீட்டுல சொல்லி திருமணமா மாத்துறதுக்கான முயற்சிகளை எடுத்து அதுல வெற்றியும் பெறுவீங்க. இருந்தாலுமே உங்க காதலை குடும்பத்துல சொல்லும் போது குடும்ப உறுப்பினர்களுடைய சப்போர்ட் பெருசா எதிர்பார்க்காதீங்க. அது பெரிய அளவுல கிடைக்காது.
குடும்பத்துல சின்ன சின்ன விரிசல்கள், மன உளைச்சல்கள், அவசியம், வாக்குவாதம் உட்பட வந்து போகும். உங்களுக்காக பெருசா குடும்ப உறுப்பினர்கள் சப்போர்ட்டிவா வந்து நிக்க மாட்டாங்க. உங்க வாழ்க்கைக்காக நீங்களே ஸ்டெப் எடுத்து நீங்களே தான் எதையும் செயல்படுத்துற மாதிரி இருக்கும். கொஞ்சம் போராடி நகர்த்தி உங்களுக்கான விஷயங்களை நீங்களே செயல்படுத்துவீங்க. தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானம் இயங்குது. ஜீவனஸ்தானத்துல பெருசா பாவகிரகங்களுடைய ஆதிக்கம் எதுவும் இல்லை. அதனால இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில சம்பள உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் சிறப்பா கிடைக்கும். குரு உச்சமாற வருடம்ங்கிறதுனால நீங்க உழைத்த உழைப்புக்கான அங்கீகாரம் சிறப்பா கிடைச்சிரும். நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் வேலை சார்ந்த வகையில பெரும்பாலும் வெற்றி கிடைச்சிரும். புதுசா வேலை எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நிச்சயமா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க வேலை உங்களுக்கு பிடிக்கலன்னா கூட ஜூனுக்கு மேல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புங்கிறது, வேலை மாற்றம்ங்கிறது, ப்ரமோஷன், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் நிச்சயமா கிடைக்கும். ஆனா இரண்டாம் இடத்துக்கு ஏதுங்கிறது அடிக்கடி மனசுல வச்சுக்கணும். வேலை பார்க்கும் இடமா இருக்கட்டும், குடும்ப உறுப்பினர்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், வெளியிடங்களா இருக்கட்டும், வார்த்தைகளில் கவனம், நிதானம் தேவை. ஏன்னா வரும் வாய்ப்புகளை நம்ம வாயை விட்டே கெடுத்துப்போம், நம்மளே கெடுத்துப்போம். உங்க முயற்சியை தடை பண்றதுக்கான ஒரே ஆயுதம் உங்க வார்த்தைகள் தான். உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஏதாவது டிராபேக்கா முடியுதுன்னா அதுக்கு காரணம் உங்க வார்த்தைகளா தான் இருக்கும். எதுலயும் போய் லாக் ஆகாம, எங்கேயும் போய் மாட்டாம அமைதியா வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிச்சு உங்க வாழ்க்கையை நகர்த்துறது சிறப்பு. 2025லயே இது நிறைய பேருக்கு நடந்திருக்கும். வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டு நம்ம தலையில நம்மளே தூக்கி எல்லாத்தையும் போட்டுட்டு இருந்திருப்போம். அது இந்த வருஷத்துல ஒரு 2 மடங்கு கூடுதலா நடக்கும். ஏன்னா ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு ராகு குரு பார்வையிலிருந்து விலகும் காரணத்தினாலே இன்னுமே கூடுதலா இந்த தொந்தரவுங்கிறது 2026 பின்பாதியில இருக்கும். சீக்கிரட் தங்காது. சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிருப்போம், ஆனா டக்குன்னு உளறிடுவோம், நம்மள அறியாம கொட்டிடுவோம். யாரையும் நம்பி எந்த ரகசியங்களையும் சொல்லாதீங்க. எந்த முக்கியமான விஷயங்களையும் யார்கிட்டையும் சொல்லாம அமைதியை கடைபிடிக்கிறது நல்லது. ரகசியம் காக்கிறது நல்லது. வேலையில விளையாட்டா உங்க சக ஊழியர்கள் கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா கூட அது கரெக்டா மேலிடத்துல போய் சேர்ந்துரும். நீங்க பேசின விஷயம் சுத்தி உங்க காதுக்கே திரும்ப வரும். அது பிரச்சனையா வந்து முடியும். இந்த பேச்சை மட்டும் குறைச்சிக்கிட்டாலே இந்த வருஷத்துல முன்னேற்றம், வளர்ச்சி சிறப்பா இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானம் இயங்குறதுனால தொழில் ரீதியா இடமாற்றம் இருக்கும். லாபங்கள், முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். தொழில் சார்ந்த வகையில தொய்வு நிலையெல்லாம் குறையும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு சாதகமா இருக்கு. ரொம்ப ஃபேவரட்டா இல்ல, ஆனா ஓரளவுக்கு சாதகமா இருக்கு. சிறிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்க ஐடியாலஜியை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணலாம். 2, 8ஆம் இடத்து ராகு கேதுக்கள் ஒரு மாதிரி சுமை தடை அமைப்புகளை கொடுக்கும். கூட இருக்கவங்களே நமக்கு ஒத்துழைப்பு தர மாட்டாங்க. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், ஒரு விஷயத்த செய்ய போறோம்னு நம்ம போய் சொன்னா குடும்ப உறுப்பினர்களே அதுக்கு முதல் தடையை விதிப்பாங்க. அதெல்லாம் பண்ண வேண்டாம், எதுக்கு ரிஸ்க்குங்கிற மாதிரி நம்ம கையையும் வாயையும் கட்டி போட்டுருவாங்க. அதனால எதுலையுமே பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் குட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தாராளமாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஹை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது சாதகமான காலகட்டம் கிடையாது. குறிப்பாக ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு நியூ பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா லாபம் பிரமாதமாக இருக்கும். முக்கிய முடிவு, முக்கிய மாற்றங்கள் ஏதாவது பண்ணுறீங்கன்னா மே மாதத்துக்கு பிறகு பண்ணுறது சிறப்பு. ஏற்கனவே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிட்டீங்க, பெருசாக லாபம் வளர்ச்சி முன்னேற்றம் இல்லைன்னா கூட மே மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக கிடைச்சிரும். தொழிலாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும் இந்த வருஷம் சிறப்பாக தான் இருக்கும். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வேலை பார்த்தாலும் சரி, கஸ்டமர் கிட்ட கொஞ்சம் அன்பாக பழகிறது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. உங்க வார்த்தைகளை பக்குவமா பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்து ராகு வரவங்க வர கஸ்டமர் கிட்ட கூட கோபப்பட வைப்பார். பேசக்கூடாத வார்த்தைகளை பேசி நம்ம கஸ்டமரை நம்மளே இழந்துருவோம். இந்த மாதிரியான நிலை ஏற்படுத்துவார். அடுத்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் சுமையான நிலை தான் இருக்கும். நெருக்கடி, பணப்பற்றாக்குறை இந்த மாதிரியான நிலைங்கிறது இருக்கும். எவ்வளவு உழைச்சாலும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, உழைத்த உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கல, இப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு இருக்கும். இது குரு பெயர்ச்சிக்கு பிறகு அப்படியே மாறும். தனலாபம் அதிகரிக்கும், உங்க ஆசைகள் நிறைவேறும், எண்ணங்கள் ஈடேறும், வருமான பெருக்கம் சிறப்பா இருக்கும். அதனால ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் எதுலையுமே கரெக்டா பிளான் பண்ணி ஷெடியூல் போட்டு வாழ்க்கையை நகர்த்துறது நல்லது. பெருசா வருமானம் சார்ந்த வகையில வளர்ச்சி முன்னேற்றம் வருஷத்தினுடைய முற்பாதியில எதிர்பார்க்க முடியாது. மே மாசத்துக்கு பிறகு நிறைய பேருக்கு கடன் சுமையெல்லாம் கூட குறையும். அதிகமா இருக்கக்கூடிய கடன் ஓரளவுக்கு குறையும். 5ஆம் இடத்துக்கு சனி பார்வை கிடைக்குது. அதனால குழந்தை பாக்கியத்துல தடையை கொடுக்கும். இருந்தாலுமே குரு நல்ல இடத்துக்கு வரதுனால, காரக கிரகமான குரு கோச்சார ரீதியா நல்ல நிலையில இருக்கிறதுனால இந்த வருஷத்துல தடை தாமதத்துடன் கூடிய மருத்துவ செலவுகளுடன் கூடிய குழந்தை பாக்கியம் சார்ந்த சுப செய்தி மேக்சிமம் மகர ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். உங்க ஜனன கால ஜாதகத்துல குரு நல்ல நிலையில இருந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான தசாபுத்தி ஃபேவரா வந்துச்சுன்னா இந்த வருஷத்துல மே மாசத்துக்கு பிறகு நிச்சயமா குழந்தை பாக்கியம் இருக்கும். அடுத்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கவலைகள் இந்த வருஷத்துல இருக்கும். சனி பார்வை குழந்தை ஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால பிள்ளைகள் சார்ந்த வகையில கவலை, மன வருத்தம் இருக்கிறது. பிள்ளைகளுடைய எதிர்காலம் சார்ந்த வகையில கவலை, பிள்ளைகளுக்கு சுபகாரியம் பண்ணணுங்கிற கவலை, பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த வகையில ஏதாவது கவலை, மனமகிழ்ச்சி இல்லாத அமைப்பு, பிள்ளைகளோட ஒத்து போகாத அமைப்பு, அடிக்கடி பிள்ளைகளோட வாக்குவாதங்கள் வந்து போற அமைப்பு, இந்த அமைப்பு இருக்கும் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த வருஷத்துல பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகணும். பிள்ளைகளுக்கு சுப விசேஷம், சுபகாரியம் ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா மே மாதத்துக்கு பிறகு பண்ணலாம். குரு உங்களுக்கு சாதகமா வந்துட்டா முயற்சி ஸ்தானம் ஆக்டிவேட் ஆயிடும். அதனால மே மாதத்துக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த வகையில எல்லா விஷயங்கள்லையும் சுபகாரியம், சுப முன்னேற்றம், முன்னேற்றத்துக்கான புதிய விஷயங்களை முன்னெடுக்கிறது எல்லாமே பண்ணலாம். பிள்ளைகளுடைய உடல் நலத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது எல்லாமே மே மாதத்துக்கு பிறகு சரியாயிடும். பிள்ளைகளோட ஒத்து போற நிலைங்கிறதும் இருக்கும். பிள்ளைகளோட இருந்த மன வருத்தங்கள் எல்லாம் மே மாதத்துக்கு பிறகு சரியாகும். ஆனா மே மாசம் வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் பிள்ளைகள் சார்ந்த எல்லா விஷயத்துலையும் கவனமா இருக்கணும். இந்த வருஷத்துல குலதெய்வ வழிபாட்டுல தடங்கல்கள் அதிகரிக்கும். முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வ வழிபாடை அதிகப்படுத்திக்கணும். பூர்வீக சொத்து, பூர்வீகம் சார்ந்த வகையில ஏதாவது வருத்தமான அமைப்புகள் ஏற்பட்டு சரியாகும். அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது சிறப்பு. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடம் பெருசா பாதிக்கப்படலை. மாணவ மாணவிகளுக்கு பாசிட்டிவான அமைப்பு தான். மே மாசம் வரைக்கும் மென்டலி கொஞ்சம் டிப்ரெஸ்டா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். தெளிவான முடிவெடுக்க முடியாத சூழல் இருக்கலாம். குழப்ப நிலை அதிகரிக்கலாம். ஆனா மே மாதத்துக்கு பிறகு, குரு பெயர்ச்சிக்கு பிறகு சிந்தனை தெளிவு கிடைச்சிரும். எதை நோக்கி பயணிக்கிறதுங்கிற ஒரு ஐடியாலஜியோட செயல்படுவீங்க. முயற்சி சிறப்பா இருக்கும். முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்கும். மாணவர்கள் எந்த வகையிலையும் இந்த காலகட்டத்துல கலங்க வேண்டாம். எதிலும் வெற்றி, வளர்ச்சி, முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். உங்க கல்வியில தடை வருது அப்படின்னா அது உங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா மட்டும்தான் வரும். அதனால ஆரோக்கியத்துல மட்டும் மாணவர்கள் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்க நுழைச்சி உங்களை நீங்களே மன உளைச்சலுக்கு ஆளாக்கிக்காம உங்க படிப்புல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லா மகர ராசி அன்பர்களுமே ரொம்ப கவனம் எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா உடல் ஆரோக்கியம். அஷ்டம கேது நடந்துட்டு இருக்கு. அவர் உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு மாதிரி சோதனைகளை அடுத்தடுத்து கொடுப்பார். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்து கவனமா செயல்பட்டீங்கன்னா உங்க வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. அஷ்டம கேது என்ன பண்ணும்னா இல்லாத ஒரு பிரச்சனையை இருக்க மாதிரி உள்ளுக்குள்ள உறுத்தி உறுத்தி அதுவே ஒரு புதுசா நோயை உருவாக்கிடும். உங்களுக்கு ஹெல்த் ரீதியா ஏதாவது ட்ரபிள் இருக்க மாதிரி இருக்கு, ஏதாவது சிம்டம்ஸ் தெரியுது அப்படின்னா ப்ராப்பர் செக்அப் பண்ணி அது உண்மையிலேயே உங்களுக்கு இருக்கா, பிரச்சனையை கொடுக்குதாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. அலட்சியப்படுத்தாதீங்க. உடல் நலம் சார்ந்த விஷயத்துல அலட்சியப்படுத்த வேண்டாம். ஏதாவது சின்ன அறிகுறி தெரியுதுன்னா கூட உடனே தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. சிறிய அளவுல தொந்தரவுகள் இருக்கும் போதே அதை ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்றது உங்களுக்கு சிறப்பு. கண் சம்பந்தப்பட்ட விஷயம், முகம், பல்லு, நாக்கு, தொண்டை பகுதி சம்பந்தப்பட்ட விஷயம், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கண் சம்பந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் அதிகம் படுத்தும். நீங்க வயதானவர்களா இருக்கீங்கன்னா கண் சார்ந்த தொந்தரவு, கண்ணாடியை மாத்துறது, லென்ஸ் மாத்துறது, கண் புரை, இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து போகும். ஆனா பயப்பட வேண்டாம், சிறிய அளவுல தொந்தரவுகள் தான் ஏற்படுத்தும். கண்ணு, பல்லு, முகம், தொண்டை இது சார்ந்த வகையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து போகும். நிறைய பேருக்கு தோள்பட்டை, ஷோல்டர் பெயின் இருக்கும். கை, தோள்பட்டை இந்த பகுதிகளில் தொந்தரவுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு வயிறு சார்ந்த உபாதைகள் அதிகம் இருக்கும். ஆறாம் இடத்து குரு, வயிறு சார்ந்த தொந்தரவு, வாயு தொல்லை, செரிமான கோளாறு இது போன்ற பிரச்சனைகள் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் அஷ்டம கேதுங்கிறதுனால கழிவு நீக்கம் சார்ந்த, கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது தொந்தரவுகள் வந்து போகலாம். அடுத்து வண்டி வாகனங்கள்ல அதிகமா பயணம் பண்ணக்கூடிய நபர்களா இருந்தா பயணிக்கும் போது கொஞ்சம் கவனமா செயல்படணும். பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை, ஆனா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சிந்தனை ஓட்டம் எங்கெங்கேயோ இருக்கும். நம்ம வண்டி வாகனம் ஓட்டிகிட்டே இருப்போம், ஆனா நம்ம சிந்தனை எங்கேயோ இருக்கும். பணம் சம்பந்தமா யோசிச்சுட்டு இருப்போம், நம்ம பிசினஸ் எப்படி டெவலப் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருப்போம், குடும்பத்தை எப்படி பேலன்ஸ் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருப்போம். இப்படி சிந்தனை ஓட்டங்கள் அதிகம் இருக்கிறதுனால, கவனச்சிதறல் இருக்கிறதுனால வண்டி வாகனத்துல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. வண்டி ஓட்டத்துல மட்டும் கவனம் செலுத்துங்க. சிந்தனை ஓட்டங்களை குறைச்சிக்கோங்க. டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. ஓவர் திங்கிங்கை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எதை நினைச்சும் பெருசா கவலைப்படாம இருங்க. அடுத்து இந்த வருஷத்துல பரிகாரம் அப்படின்னா உடல் நலம் சார்ந்த வகையில நிறைய தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னா முதல்ல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். தினமும் ஒரு 10 முறை தோப்பு கரணம் போடுங்க. விநாயகர் வழிபாடு அவசியம் பண்ணுங்க. முடிஞ்சா பிள்ளையார்பட்டி போயிட்டு விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அடுத்து உங்க குலதெய்வம். இந்த வருஷத்துல குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நிறைய வளர்ச்சி முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த வருஷத்துல குலதெய்வ கோவிலுக்கு போகணும் போகணும்னு நினைச்சிட்டே இருப்பீங்க. ஆனா ஏதாவது தடை வந்துட்டே இருக்கும். குலதெய்வ வழிபாட்டுல தடையை கொடுக்கும். வருஷம் பிறந்ததுமே ஜனவரிலேயே முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தோட சேர்ந்து குலதெய்வ வழிபாடு பண்ணிடுங்க. அடுத்து முடிஞ்சா திருநள்ளாறு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு போயிட்டு சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிறப்பு. இந்த 3 தெய்வங்களை, விநாயகர், குலதெய்வம், சனி பகவான், இந்த 3 தெய்வங்களை இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. மற்றபடி உங்க இஷ்ட தெய்வ வழிபாடு நாள்தோறும் பண்ணி தெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்தி நாளை தொடங்குறது நல்லது. டெய்லி எழுந்துக்கும் போதே இறை வழிபாடு பண்ணிட்டு எழுந்துக்கிறது அன்றைய நாள் முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளா மாற்றும். அதை விட ரொம்ப முக்கியம் மெடிடேஷன். காலையில் எழுந்ததும் 10 நிமிஷம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் அவசியம் மெடிடேஷன் பண்ணுங்க. இந்த வருஷத்துல நீங்க மெடிடேஷன் பண்ணாதான் உங்க வார்த்தைகள், உங்க எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாமே உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். அதனால அவசியம் மெடிடேஷன் இந்த வருஷம் பண்ணுங்க. இந்த விஷயத்துல அலட்சியம் காட்டாம உங்க உடல் ஆரோக்கியமும் சரி, மன ஆரோக்கியமும் சரி கரெக்டா இருக்கணும்னா உங்க சிந்தனை கட்டுப்பாடு தேவை. அதுக்கு மெடிடேஷன் தேவை. அடுத்து வாழ்வியல் பரிகாரம் என்னன்னா, முதியோர்களுடைய ஆசீர்வாதம் அவசியம் உங்களுக்கு தேவை. உங்களை விட வயது மூத்தவர்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இளம் வயதுல இருக்கவங்க, உங்க தாத்தா பாட்டி தந்தை இவங்க கிட்டலாம் தினமும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது நல்லது. அனாதை ஆசிரமம் சென்று உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. அவங்களோட கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அவங்களுக்கு தேவையான துணிமணிகள், உணவுப் பொருட்கள் ஏதோ உங்களால முடிஞ்சது பண்ணலாம். மனசார சின்னதா ஏதாவது ஒரு தானம் பண்ணீங்கன்னா கூட அது உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். அவசியம் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம், உணவு தானம் நிறைய பண்ண முயற்சி பண்ணுங்க. ரோட்டோரத்துல பசியோட இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, வயதானவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் அன்னதானம் நீங்களே சமைச்சு உங்க கையால தானம் பண்ணுங்க. அடுத்து மருத்துவமனையில முடியாம இருக்கவங்களுக்கு, எமர்ஜென்சி வார்டுல இருக்கவங்களுக்கெல்லாம் உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். மருத்துவ உதவிக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்யறது உங்களுக்கு நல்லது. இதனால உங்க தேக ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய குறைகள் சரியாகும், மன ரீதியா இருக்கக்கூடிய குறைகள் சரியாகும். மருத்துவ உதவி ஏழப்பட்டவங்களுக்கு அவசியம் நீங்க இந்த வருஷத்துல மருத்துவ உதவி பண்ணணும். அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கனாலே உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியங்கிறத உங்களால உணர முடியும். ஏன்னா 8ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால உடல் நலம் ரீதியா பெருசா அக்கறை எடுத்துக்கவே மாட்டீங்க. எது நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு மன அலட்சியத்தை 8ஆம் இடத்துக்கு கேது அதிகம் ஏற்படுத்துவார். அதனால வருஷம் துவங்கும் போதே முடிஞ்ச அரசு மருத்துவமனையில இருக்க எமர்ஜென்சி வார்டுக்கு போங்க. அங்க வர பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்க உடல் ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியங்கிறது உங்களுக்கே புரிய வரும்.
ஆரோக்கியத்துக்கு கூடுதல் அக்கறை இந்த வருஷம் முழுவதும் அவசியம் தேவை. கூடவே இந்த பரிகாரங்களும் பண்ணுங்க. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார ரீதியான இந்த பலன்கள் யாரா இருந்தாலுமே 20% ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுயஜாதகப்படிதான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். உங்க சுயஜாதகம் பார்க்க நினைக்கிறவங்க ஜாதகம் பார்க்கன்னு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாவும் நீங்க நினைத்த எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க இறைவன் உங்களுக்கு உறுதுணையா இருக்க இறைவனை நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க. நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.